தம்பி, சாரி, நீங்களாம் படிச்ச உங்களுக்கும் லக்கி. ஏன்னா நான்லாம் எனக்கெல்லாம் படிக்க ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட ஆள் இல்லை. சாரால் ரெக்கமெண்டேஷனால் இதானேன்.
வீடியோ எடுக்கிறேன்.
இருந்தாலும் ஒரு இதுதான், இவ்வளோ கொஞ்சம் ஒரு மேனேஜர் லெவலில் போஸ்டிங்லலாம் வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னால கொஞ்சம் போக முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஆனால் லோக்கல்லையே 1200 ரூபா சம்பளத்துக்கு நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். நான் ஒரு மாஸ்டர் தான். ஆனால் என்னை சந்தர்ப்ப சூழ்நிலையால் மேனேஜர் ஆக இதாயாச்சு. ஆனால் இருந்தாலும் நான் இப்போ லோக்கல்லேயே சப்போஸ் இந்த இவர் இல்லைன்னா எனக்கு தெரியாது இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை பற்றி. இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா அதை வந்து இவர் வந்து கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா, ஹெல்ப் பண்ணுறதை விட அவர் எனக்கு கொடுத்த இது வரம், அவ்வளோதான். இருந்தாலும் அவருக்கு இது பண்ணலைன்னா நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. லோக்கல்லையே 1200 ரூபா சம்பளத்துக்கு போயிருக்க முடியாது. சப்போஸ் சாதாரண கடைக்கே. ரொம்ப நன்றி, ஆல் the best எல்லாருக்கும்.
Thank you. வாழ்த்துக்கள்.
சின்ன ஆக்சிடென்டால தான் பெரிய இதில் ஹோட்டல் விஜய்ன்ற ஒரு இடத்துல அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன்.
ஓ, அசிஸ்டன்ட் இருக்கியா?
அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு சின்ன இதனால
வாங்க உட்காருங்க. வா, நீ உட்கார் உட்கார். தம்பி, ஒன்றும் இல்லை. ஆக்சுவலியா நம்மகிட்ட வந்து 2015ல படித்த பையன், ஒரு கிராமம் பேரூர் பக்கத்தில் ஆவாரம்பட்டின்ற ஒரு ஊர்.
ஆனால் எனக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட் படிச்சிருக்கான். அவன்லாம் ரெக்கமெண்டேஷன் பண்ணல. நான் ஒருத்தர் ரெக்கமெண்டேஷனால 1000 ரூபாய் கூட அட்மிஷன் ஃபீஸ் கட்ட முடியாமல் தான் இங்கே வந்தேன் உண்மையிலேயே. ஆனால் எனக்கு சார் கொடுத்த வரம் அதெல்லாம்.
வந்தா அப்பயே வந்து மேம் இவங்க கூட தங்கமணியாண்டினுடைய ஊர் பையன் ஒருத்தன் வந்தாங்க. ஆனால் அப்பயே வந்து அந்த பார்ட் டைம் போகிறதுல எல்லாருமே சின்சியராக இருப்பான். ஏன்னா நம்ம வாழ்க்கை என்ன, நம்ம குடும்பம் என்ன, நம்ம எங்கே படிச்சிருக்கிறோம், என்ன பண்ணோம், இது தவிர வேற யாரும் கிடையாது.
ஆக்சுவலாக வீட்டிலேருந்து ஹெல்ப்.
சரியா? வா ராஜா. ஆ.
இந்த பிரான்ச் ஓப்பன் பண்ணுறப்போ நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் பேஜில் லாஸ்ட் எக்ஸாம் எழுதணும். இந்த பிரான்ச்சில் லாஸ்ட் எக்ஸாம்.